வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். கோவில் கும்பாபிஷேகத்தின் பொழுது கருடர் கோவில் கோபுரத்தை நோக்கி பறப்பதன் காரணம். குடமுழுக்கு விழாவின் பொழுது கலசத்தில் அபிஷேகம் செய்யும் கும்பத்தில் உள்ள நீர் யாகசாலையில் வைக்கப்பட்டு பல மந்திர ஜபங்கள் ஓதி நேர்மறை எண்ணங்களோடு தூபதீபம் காட்டி உரு ஏற்றப்படுவதால் அந்த நீருக்கு அபரிமித சக்தி உள்ளது. அதனால் அந்த கும்பத்தில் உள்ள நீரின் நேர்மறை எண்ண சக்தியால் கருடர் ஈர்க்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்படும் கோபுரத்தின் மீதும் கலசத்தை நோக்கியும் சுற்றி சுற்றி வருகின்றது. அப்படி வரும் பொழுது கும்பாபிஷேகம் செய்வதற்குரிய நேரம் காலம் வந்துவிட்டது என்று உணர்வார்கள். கும்பத்தின் கலசத்தில் உள்ள நீர் தூய்மையாக நேர்மறை எண்ணங்களோடு இருப்பதால் இதில் கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது அந்த ஊர் மக்கள் சிறப்புற வாழ்வார்கள். ஆலயங்களில் உள்ள தெய்வங்கள் நன்கு மகிழ்ந்து அந்த மக்களுக்கு நல்லாசி கூறும் என்பதும் கருத்து. நன்றி, வணக்கம்.